வணக்கம் பாஸ், நான் தான் உன் நடிகர் சுவாமிநாதன். கற்பக விருட்சம் 5 ஆண்டு நிறைவு செஞ்சு 6வது ஆண்டுக்கு அடி எடுத்து வச்சிருக்காங்க. இது சாதாரண சின்ன மரமாகி இப்போ பெரிய விருட்சமாக தலை விரிச்சிருக்கு. காரணம் 70 லட்சத்துலேருந்து கிட்டத்தட்ட 1 கோடி வரைக்கும் இவங்க நிறைய பேர்த்த கலெக்ட் பண்ணி நிவாரணமாக கொடுத்துருக்காங்க. இல்லாதவங்களுக்கு, ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லாத்தையும் தாண்டி இப்போ மிக்ஜாம் புயலில் நிறைய செஞ்சுருக்காங்க. இந்த திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் கூட பெரிய பேரிடர் போயிருந்துச்சு இல்லையா, அதுக்கும் இவங்க செஞ்சுருக்காங்க.
மிக்ஜாம் புயலால பாத்தீங்கன்னா பெரும் வெள்ளத்தால சென்னையில பல பகுதிகள் பாதிக்கப்பட்டிருந்தது. அந்த மாதிரி நம்ம பள்ளிக்கரணையில வட்டம் 190ல பாத்தீங்கன்னா பசும்பொன் நகர்ல ஒரு குடும்பம் பாத்தீங்கன்னா ரொம்ப மிகவும் மோசமான நிலையில பாதிக்கப்பட்டு தொழில் ஆதாரம் இல்லாம அவங்களுக்கு சாப்பாடு உணவு இல்லாம எதுவும் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தாங்க. இவருக்கு பாத்தீங்கன்னா ஓட்டு வீடு தான் இருக்கு. மழை வந்தபோது பாத்தீங்கன்னா இது ஃபுல்லா இந்த டெரஸ் வரைக்கும் தண்ணி வந்து இவங்க வீட்டுல இந்த துணிமணி பொருட்கள் பாத்திரம் எல்லாமே வந்து வீணா போயிடுச்சு.
என் பையனோட ஜாதி சர்டிஃபிகேட்டு, என்னோட சர்டிஃபிகேட்டு, எங்கள் ஒய்ஃபோட சர்டிஃபிகேட்டு எல்லாம் ஆதார் கார்டு முதல் கொண்டு எதுவும் வந்து பார்த்துட்டு போகிறதோட சரிண்ணா.
எல்லாமே போயிடுச்சுங்களா? உங்களுக்கு வேற யார் மூலியமா எந்த உதவியும் கிடைக்கலீங்களா? இந்த கவர்மெண்ட்ல 6000 ரூபாய் கொடுத்தாங்களா, அது வாங்குனீங்களா?
அதுவும் கொடுக்கல. அந்த கேஸ் பில்லை வச்சு அப்ளை பண்ண சொன்னாங்க. அதுவும் அப்ளை பண்ணேன். போய் கேட்டு வந்தேன். உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் வந்துடும். அந்த முறையான எதுவுமே வரல.
அதுவுமே இப்போ வரைக்குமே உங்களுக்கு பள்ளிக்கரணையில ஒரு மாசம் ஆக போகுது. தண்ணி வடிஞ்சும் இவங்களுடைய நிலைமை இன்னுமே சீராகல. இந்த மக்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவியை கொடுக்கணும்னு தான் உங்க எல்லாருக்குமே இந்த வீடியோவை சென்ட் பண்றோம்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு என்ன கொடுத்தா இப்ப ரிலீஃபா இருக்குன்ற மாதிரி எங்கிட்ட பேசிட்டு ஒரு கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலியமா 2 தலகாணி, 10 கிலோ சிவாஜி பிராண்ட் அரிசி, சாப்பிட தட்டு, உணவு சமைக்கிறதுக்கான கடாய் கொடுத்திருக்காங்க, பாத்திரம் கொடுத்திருக்காங்க, மளிகை பொருட்கள், குளிக்கிற சோப்பு, துணி துவைக்கிற சோப்பு, இது மட்டும் இல்லாம பெட்ஷீட் கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி பல பொருட்களை வழங்கி கிட்டத்தட்ட ஒரு 4000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு பொருளை இந்த குடும்பத்துக்கு நிவாரணமா அவங்க கொடுத்திருக்காங்க. மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட இந்த குடும்பத்திற்கு கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலமாக திரு கமலபிரசாத் மற்றும் அவர் குடும்பத்தினர் சிங்கப்பூரில் இருந்து இந்த குடும்பத்துக்கு உதவி பண்ணியிருக்கிறார். மற்றும் பெங்களூரை சேர்ந்த திரு சிவகுமார் அவர்களும் பெரிதும் உதவி செய்திருக்காங்க. நன்கொடையை வழங்க நன்கொடையாளர்களுக்கும் மற்றும் கற்பக விருட்ச அறக்கட்டளைக்கும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
எங்கள் சூழ்நிலையை தெரிஞ்சு இந்த கற்பக விருட்ச அறக்கட்டளை சார்பாக வந்து எங்களுக்கு வந்து இந்த கொஞ்சம் பொருள் உதவியெல்லாம் எங்களுக்கு வந்திருக்கு. அவங்களுக்கு ரொம்ப நன்றி சார். நன்கொடை செஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் குடும்பத்தை சார்பாக நன்றி சார்.
இந்த நிவாரண பொருட்களை நமக்காகவும் இந்த குடும்பத்துக்காகவும் ஏற்பாடு செஞ்ச கற்பக விருட்ச அறக்கட்டளையின் திரு சத்யநாராயணன் சார் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Sathyanarayanan sir, thank you so much. நீங்க என்ன பார்த்தது கூட இல்ல, நான் போன்ல அமிச்ச ரெக்வஸ்ட்டுக்காக நீங்க இந்த அளவுக்கு நிவாரண பொருட்களை ஒரு குடும்பத்துக்கு கொடுத்துருக்கீங்க. இது மட்டும் இல்லாம இது மாதிரி ஒரு 14 குடும்பங்கள் இருக்காங்க சார். ஸோ அந்த குடும்பங்களை நீங்க பார்க்கணும். முகம் தெரியாமலும் இவ்வளவு ஓடி வந்து நீங்க உங்க டீம் அமைச்சு எங்களுக்கு இவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்கீங்க. ஸோ இது மாதிரி இருக்க மத்த குடும்பத்தையும் நீங்க பாத்துக்கணும்னு நான் ரொம்ப சந்தோஷமா கேட்டுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை யாருக்கும் வரக்கூடாது. இருந்தாலும் உங்களை மாதிரி வந்து தன்னார்வலர்கள் முன் வந்து கற்பக விருட்சம் அறக்கட்டளை இந்த அளவுக்கு முன் வந்து இவ்வளவு பெரிய விஷயங்களை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கு. ஒன்ஸ் அகேன் சத்யநாராயணன் சார், இந்த பள்ளிக்கரணை மக்கள் சார்பாகவும் யூத் சார்பாகவும் உங்களுக்கு எங்களுடைய சப்போர்ட் எப்பவுமே இருக்கும். உங்களுடைய தொண்டுகள் தொடர்ந்து இருக்கணும். அதுல ஒரு பங்கா நாங்க இருக்கிறதுக்கு ரொம்ப பெருமை அடையறோம் சார். நன்றி.
இது மிகப்பெரிய சேவை, இதை யாராலும் முடியாது. இந்த கற்பக விருட்சத்துக்கு நன்கொடை கொடுத்த நன்கொடையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள், வாழ்த்துக்கள். உங்களெல்லாம் மனமார பாராட்டணும். உங்களுடைய இதயம் உண்மையிலேயே பரந்த இதயம். உங்களமா இருக்கிறவங்க இன்னும் நிறையா பேர் சேரணும், நிறையா பேர் செய்யணும். செஞ்சவங்களுக்கும் செய்ய போகிறவங்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
உங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா Karpaga Virutcham Trust YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ, இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே, நம்பிக்கை தளராதே.